PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதயக்கனி திரைப்படம் 85வது நாளாக திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது. சென்னை ஆல்பர்ட் திரையரங்கு, திருச்செந்தூர் 3 திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 85வது நாளாக சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் இதயக்கனி திரைப்படம், மாபெரும் ஒரு வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படம் 100வது நாளை நோக்கி சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. புரட்சித் தலைவர் அவர்களின் இதயக்கனி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரசிகர்கள் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட 85 நாளை கடந்துருச்சு. வசூலையும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் இந்த திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி அன்றைய காலகட்டத்தில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற நடிகரோட கம்பேர் பண்ணும் பார்த்தீங்கன்னா இதயக்கனி திரைப்படம் பாடலும் படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. 4K தரத்தில் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரீ ரிலீஸ்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 175 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வசூல் கொடுக்குற அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமையும். ஜெகநாதன் இயக்கத்தில் இந்த இசையை பொறுத்த வரைக்குமே சூப்பராக இசை அமைத்திருப்பார் இந்த திரைப்படத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இந்த திரைப்படங்கள் பாடலும் சரி படமும் பட்டி தட்டியெல்லாம் கலக்கி ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். எல்லா ஊர்களிலையும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஆல்பர்ட் திரையரங்கில், சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் மட்டும்தான் ஒரு ஒரு ஷோ ரெகுலராக போயிட்டு இருந்து 6:30 மணி ஷோ. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 2 ஷோ 3 ஷோ போயிருந்தாலும் மற்றபடி பார்த்தீங்கன்னா மற்ற திரைப்படங்களோட இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வசூல், ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருந்தாலும் தினம் தினம் இந்த திரைப்படத்திற்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ரசிகர்கள் தினம் பார்க்குறாங்க. ஒரு ஷோ 2 ஷோ ஓடி இருந்த இடத்துல கிட்டத்தட்ட 3 ஷோ இப்போ ரெகுலராக போயிட்டுருக்கு. ரசிகர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிருக்குது. திரையரங்கில் 100வது நாள் வெற்றி விழாவாக கொண்டாடப்படும். சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் 85வது நாளாக 3 திரையரங்கில் போட்டிருக்கிறாங்க அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. மற்ற திரையரங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஊர்களில் எந்தெந்த தேட்டரில் எந்தெந்த ஊர்களில் இந்த திரைப்படங்கள் ஓடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக மற்ற திரைப்படங்களை நம்ம கம்பேர் பண்ணது கிடையாது. நீதிக்கு தலைவணங்கும் என்ற ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா மதுரையில் பழனி ஆண்டார் 2 தேட்டர்லையும் 2 ஷோ 3 ஷோ ரெகுலராக இந்த திரைப்படம் போகுது. நீதிக்கு தலைவணங்கு லதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பி நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரீ ரிலீஸ் அப்பவுமே பண்ணிட்டாங்க. இருந்தாலும் 2 ஷோ 3 ஷோ ரெகுலராக மதுரை திரையரங்கில் புரட்சித் தலைவர் அவர்களோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா ஊர்களிலுமே திரையிடப்படுகிறது. தூத்துக்குடி, திருச்செந்தூர், சென்னை ஆல்பர்ட் தியேட்டரில் குறிப்பாக புரட்சித் தலைவர் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரெகுலராக 100 நாள் 170 நாள் ரீ ரிலீஸில் 170 நாள் ஓடிய திரைப்படங்களும் இருக்குது. இப்போ நீதிக்கு தலைவணங்கு திரையரங்கும் மதுரையை சுற்றியுள்ள மக்கள் எல்லாருமே இந்த 2-3 திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 3 ஷோ 2 ஷோ ரெகுலராக போயிட்டு இருக்குது. நீங்கள் எல்லாரும் கண்டு மகிழலாம். சூப்பரான ஒரு திரைப்படம் புரட்சித் தலைவர் அவர்களின் இதயக்கனி திரைப்படம் 85வது நாள் 100வது நாள் வெற்றியை நோக்கி மிக விரைவில் 100வது நாள் வெற்றி விழாவாக ஆல்பர்ட் திரையரங்கில் கொண்டாடப்படும். உங்கள் ஊர்களில் பட்டி தொட்டியில் புரட்சித் தலைவர் திரைப்படங்கள் எங்கெங்கே ஓடுதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.